தீபன் கிராமம், பசுமையும் அமைதியும் சேர்க்கப்பட்ட ஒரு சிறிய ஓரம். காலையில் குயிலின் குரல், வயலில் வேலைக்கும் காலம். அந்த பாதையில் தினமும் நடக்கின்றாள் அவள், மீரா. பாவாடை தாவணி, ஜாடியில் தண்ணீர், ஒரு புன்னகையில் பொற்கிழி. வெள்ளை வேட்டி, நீல சட்டை, ஆழமான பார்வை. அவள் அவனை பார்த்ததும் கண்களில் ஒரு சிறிய மின்னல். அவன் அவளைக் காணும் போதெல்லாம் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. பசுமை தழும் நடுக்காடு, காதலுக்கான காட்சிப் பலகை. பேசாமல் பின்தொடரும் அந்த நாட்கள் கவிதை போல அமைந்தது. ஒரு நாள் அவள் தள்ளாடும் குடத்தை பார்த்தான் கார்த்திக். மழையில் அவளுக்கு உதவிக்கரமாக வந்தான். நான் தூக்கி வைக்கட்டா என்ற அவனது கேள்வியில் அவள் நிலைத்து போனாள். எனக்கு ஆள் இருக்கான் என்ற அந்த சிரிப்பு, நையாண்டி கலந்த காதல். பள்ளிப்பாதை, ஒரு சிறு நடக்கை, இரண்டு மனங்கள். கார்த்திக் நாள்தோறும் பசுமையில் ஒரு கவிதை எழுதுவான். அவன் எழுதும் ஒவ்வொரு வரியும் மீராவை சுற்றியே. ஒரு நாள் அவள் கண்டாள் அந்த கவிதை பேட்டியை. அதில் எழுதப்பட்டிருந்தது, உன் பாவாடையின் அசைவில் என் இதயம் நடிக்கிறது. சிரித்தாள். ஆனால் பதில் சொல்லவில்லை. அன்று மாலை ஒரு காற்று தூண்டியது. கார்த்திக் வந்தான், கையில் பூக்கள். நீ பேசாம போன நாள்ல கூட என் உயிர் பேசுது. மீரா மெதுவாக திரும்பி பார்த்தாள். அவள் கண்களில் நீர், ஆனால் ஒரு பதில் இருந்தது. அப்பா தான் வீட்ல காயம், அதான் பேசல என்றாள். கார்த்திக் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். பிறகு சொன்னான், உன்னை சந்திக்காம இருக்க முடியல. அந்த வார இறுதியில் அவள் அவரை ஒரு மண்ணடி மண்டபத்தில் அழைத்தாள். அங்கே ருத்ராட்சம் கட்டியிருந்தார் அவர் பாட்டி. இவங்க நல்லவங்க, மனசு நல்லது என்றாள். பாட்டி கையில் ஜாதகம் வைத்தார். கார்த்திக்கு கண்கள் கலங்கியது. பாட்டி சொன்னாள், நீ அவளது நிஜமா கேட்கணும். மீரா மெதுவாக நெருங்கி சொன்னாள், நான் உன்னை நேசிக்கிறேன் கார்த்திக், நீ மட்டும் இருந்தா போதும். கார்த்திக் அவளது கையை பிடித்தான். பாவாடை தாவணி பறந்தது. கால்கள் மண்ணில், ஆனால் இதயம் வானத்தில். கிராமத்தில் காதல் சொல்லப்படுவது சிரமம். ஆனால் நம்பிக்கையோட சொன்னால் அது வாழ்க்கை. தீபன் கிராமம் அவர்களுக்கான சாட்சியாக இருந்தது. இன்று கூட அந்த வயல்களில் நடக்கின்ற ஜோடி அவர்கள்தான். காதல் சொல்லப்படாமல் வளர்ந்தது, ஆனாலும் உண்மையாயிருந்தது. புன்னகை மட்டுமே அந்த கதையை நிறைவு செய்கிறது. அந்த கதையின் பெயர்தான் தீபனில் மலரும் காதல்.